பிரியா பிரியா எங்கம்மா இருக்கா? ஏமா இங்க வா, தண்ணி ஊத்திட்டு இருக்கேன் செடிக்கெல்லாம், பால்கனில இருக்கேன், இங்க வாமா. எடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எடி மூஞ்சில அதை இதனை போடலாம்ல கொஞ்சம், நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களா, இப்படியே நின்னுகிட்டு இருக்கா? ஆ ஏம்மா அதெல்லாம் தேவையில்லை, இருக்கிறதே போதும். சரி சரி, அந்த அணு பிள்ளை இருக்குல்ல, ஆ யாருமா? அதாண்டி முத்துமாரியோட தங்கச்சி, அவளை வர சொல்றேன் சரியா? ஆ அவ பியூட்டிஷன் தானே படிச்சிருக்கேன்னு அன்னைக்கு சொன்னா, அதனால அவளை வர சொல்றேன் ஃபோன் பண்ணி. அவ வந்ததுக்கு அப்புறமா மேக்கப் போட்டுக்கிட்டு இருங்க, நாளைக்கு அவளை முன்னாடியே வர வச்சிடுறேன் சரியா? என்ன ஏம்மா பணம் தரணும்லம்மா உங்களுக்கு, காசு என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட இருக்கா? ஆமாடி அதெல்லாம் கொடுத்துட்றேன் நானே சரியா, ஜிபேல அனுப்பி விட்டுறேன். நானும் அப்பயும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம், அது வரைக்கும் இருங்க. எங்கம்மா போறீங்க? பாட்டி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்டி. ஏன் ஏன் எதுக்குன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேப்பா இவன் மட்டும். நாளைக்கு பூ வைக்க வராங்கல்ல, அதான் சொல்லிட்டு போடலாம்னு சொல்லிட்டு, அதெல்லாம் மாமா வீட்டுக்கும் போய் சொல்லணும்ல, போய் சொல்லிட்டு வந்துடுறேன் சரியா? நீ பத்திரமா இருந்துக்கோ. இவன் யாமா இப்பமே வர சொல்றா, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேனே. ஏன் டீ ஏன் இப்ப பண்ணாம எப்ப பண்ண போறா? அஞ்சாறு வருஷம் கழிச்சு கிளவி ஆயிட்டுக்கு அப்புறமா? ஏம்மா இப்பவுமே என்ன விரட்டி விடுறதுலயே இருக்காதுமா, கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கிறேன். எல்லாம் உன் விருப்பப்படி தானே நடக்குது, அப்புறம் என்ன? இருந்தாலும் இப்பவுமே உங்களை விட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா, அதெல்லாம் நாங்க வந்து வாழலையா? ஆ சொல்லி உனக்கு என்ன, வீடு இங்க இருந்து அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அம்மையை பார்க்கணும்னு நினைச்சா ஓடி வந்துட போறேன், இருக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு.
என் செல்ல மவள இங்க பாருமா, ஒன்னும் கவலைப்படாத. இப்ப வேணா பூ வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு என்கேஜ்மெண்ட் வச்சுப்போம். அதுக்கப்புறம் நாலஞ்சு மாசம் கழிச்சு வேணா கல்யாணம் வச்சுக்கலாம். என்ன சொல்றா?
நம்ம நாலஞ்சு மாசத்துலயே வா. அப்பா பின்ன இங்கனே இருந்துக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆளைய பாரு ஆளைய.
பத்மா கோவப்படாத பிள்ளைகிட்ட.
பின்ன என்னங்க, ரகுவை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா அவன் வேண்டான்னு சொல்லிட்டு இவன் ஆசைப்பட்டு தானே எல்லாமே இப்ப நடக்குது. நானும் சரி போனா போதுன்னு சொல்லிட்டு பிள்ளை ஆசைப்பட்டுட்டே நானும் பொறுமையா தானே இருக்கேன். இவ இழுத்து இழுப்புக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கணும்னு இவன் நினைக்காத நம்மள, இல்ல என்னன்னு கே தெரியல எனக்கு ஒண்ணும். ஆமா
சரி சரி, பழச பேசாத, பிள்ளை மூஞ்சி பேர் வாடி போச்சு.
இங்க பாரு பிரியா, எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிட்டா இங்க இருந்து பேர் வாழேன்னு சொல்லிட்டு. அதனால பொம்பளை பிள்ளை பிறந்தா வீட்லயே வச்சுக்க முடியும், கல்யாணம் பண்ணி தராம நாலு பேர் என்ன சொல்லுவாங்க சொல்லு? ஆ இப்பவுமே வயசு உனக்கு இருபத்தி நாலு ஆயிட்டு, இதுக்கப்புறம் எப்ப பண்ணலாம்னு நீ நினப்புல இருக்கேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அம்மா வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு, வரணும்னு நினைச்சா உடனே வந்துட போறேன். இதுக்கு எதுக்கு நீ சோகமா இருக்கா? அம்மா சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காத சரியா? அந்த அனுப்பிலேயே வர வச்சுட்டு போறேன், இருந்து ரெண்டு பேரும் இருங்க. வெளியே எங்கேயும் பேராத மக்கா, பீரோல பணம் கிடக்கு சரியா? வீட்டை பூட்டி வச்சுக்கோ அந்த ரூமை. ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் பால்கனில பேசிக்கிட்டு இருங்க. ஆ ஆ சரி. இங்க பாரு மக்கா, கல்யாணம் முடியிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் இப்படியே. ஆ அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு நல்ல பேர் தான் வாங்கி தரணும், இந்த பிள்ளைய நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆ சரிம்மா சரிம்மா, நாங்க போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரோம். நாளைக்கு நாளைக்கு ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. அதனால அனுப்பிள்ளி இப்ப வந்து மேக்கப் போட சொல்லிட்டு போறேன் சரியா? நாளைக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வர சொல்றேன், சரியா இருக்கும்ல? ஆ சரி சரி மக்கா, வீட்டை பத்திரமா பாத்துக்கோ, தம்பி கூட இல்ல, போயிட்டு வரேன். ம் சரிம்மா. அச்சோ, இவங்களுக்கு ஃபோன் பண்ணுவோமா? ஃபோன் பண்ணி என்ன பண்றாங்கன்னு கேட்போமா? ஒருவேளை திட்டுவாங்களோ? இப்பதான் நினைச்சோம், அதுக்குள்ள யாரு ஃபோன் பண்றா? சரி போய் பாப்போம். போனை எங்க வச்சனே தெரியலையே. உம் ஒருவேளை அனு ஃபோன் பண்ணுவாளோ?
ரகுவா? ஹலோ சொல்லுல.
ஹலோ ஆ மேடம், ஒரே பிஸியா இருக்கீங்க போலயே, என்ன ஒரே ஆள் கூட கடத்தல் தான்.
இல்ல ரகு, சும்மா இருல, என்ன வம்பு இழுக்காத நீ. என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? ஆ?
ஒன்னும் இல்ல, சும்மா தான் ஃபோன் பண்ணேன். சரி உன்கிட்ட பேசுவோமேன்னு சொல்லிட்டு இப்பதான் வேலை முடிஞ்சுது. சரி அப்படியே கொஞ்சம் வெளியே காஃபி குடிச்சுக்கிட்டே அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உடனே நம்ம பிரியா ஞாபகம் வந்துச்சு எனக்கு, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
இத நான் நம்பணுமா?
ஆமா லூசே, உண்மையாதான் சொல்றேன். அப்ப நான் பொய் சொல்றேன்னு நினைக்கியா நீ? நான் எதுவோ அணுவை பத்தி தான் கேக்குறக்காண்டி உனக்கு ஃபோன் பண்ண மாதிரியும், அதை மறைக்கிறதுக்காண்டி தான் நான் உன்கிட்ட இதெல்லாம் பேசுற மாதிரியும் அப்படியெல்லாம் கேக்குற. அப்படியெல்லாம் ச்சே ச்சே தப்பா நினைச்சுக்காத. நான் உன்னை பத்தி கேக்குறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
லூசு, என்ன என் மேல அக்கையில ஃபோன் பண்ணிட்டானு நினைச்சேன். நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும்டா, ஃப்ராடே. ச்சே. சரி சரி, என்ன நீ ஒரே பிஸியா இருக்க போலையே ஹாஸ்பிட்டல் கையுமா?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்ல, கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கேன். வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஆபீஸ் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் போகல, போகணும், நாளைக்கு தான் போகணும். நாளைக்கு வேற உனக்கு இதுவும் இல்ல, அப்பனா ஒரு ரெண்டு நாள் லீவ் வேற போடணும். இன்னைக்கு போகலையா, டாக்டர் பாத்துப்பாங்க ஜெனிஃபர்.
ஓ சரி சரி, அப்ப ஃப்ரீயா இருந்தா இங்க வரலாம்ல நீ. நீ ஏன் வரவே மாட்டேங்க இங்க? இதுவே அனு வந்தா ஓடி வந்துருவான்.
<laughs> லூசி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அணுவை விட நீ தான் முக்கியம் எனக்கு. நம்ம பிரியா கூப்பிட்டு வராம இருப்பேன்னா ஃப்ரீயா இருக்கும் போது வரேன் சரியா? இப்போ கொஞ்சம் வேலை இருக்குமா, அதான் வர முடியல என்னால.
நடிக்காதடா, உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், நடிகா. ஆ இந்த வார வெயிட் பண்ணுங்க, இந்த வந்து கதவை திறக்கிறேன்.
யாரு லூசு?
தெரியலப்பா, ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். அனு நீதானா? நான் கூட வேற யாராவது வந்திருக்காங்களோன்னு நினைச்சேன். சரி வா உள்ள போவோம். இன்னும் ஏன் இந்த டெக்கரேஷன்லாம் எடுக்கவே இல்லையா நீங்க? இல்ல அனு, நேத்து தானே தங்கச்சிக்கு முடிஞ்சிருக்கு ஃபங்க்ஷனு, அது மறுநாளேன்றதுனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் எடுக்கல. சரி உள்ள போவோம் வா. ம் சரி அனு, நீங்க உள்ள போங்க, நான் வாரேன். ஆ சரி. ஹலோ ரகு, லைன்ல இருக்கியா?
லைன்ல தான் இருக்கேன். யாரு அனுவா வந்திருக்காங்க? பிரியா சொல்லு.
ஆமா ரகு, இங்க மேக்கப் போடுறதுக்காக வந்திருக்கா. சரி நான் அப்புறம் பண்றேன் சரியா, வச்சிரேன். உனக்கு வேலை இருக்குன்னு சொன்னல, நீ வேலையை பாரு. ஆ பை.
யாரு சொன்னா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு? வேலைலாம் எனக்கு இல்ல, நான் வாரேன் சரியா? அனு விட்டுறாத, கண்டிப்பா இன்னைக்கு அவகிட்ட பேசியே ஆகணும். வீட்டுல அத்தை மாமா யாராச்சும் இருக்காங்களா இல்ல வெளியே போயிருக்காங்களா சொல்லு சீக்கிரம்.
ரகு வேணாம்ல, அப்பா அம்மாலாம் இல்ல, இருந்தாலும் அவ உன்னை பார்த்தாலே கோவப்படுறல, யாழே இப்படி பண்ற, வேணுக்குன்னு வம்பு இருக்காத, சொல்றதை கேளு ரகு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ அவகிட்ட நான் வரதா சொல்லாத, நானா வரா மாதிரி எனக்கு தெரியாம வரா மாதிரி அப்படியே நான் வந்துக்கிறேன். நீ எதுவுமே போய் சொல்லிக்காத அவகிட்ட சரியா? நான் வாரேன், அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்.
ரகு ரகு சொல்றது கேளுல, வேண்டாம் ரகு ரகு. போனை கட் பண்ணிட்டான். ச்சே, தெரியாதனமுல சொல்லிட்டோம். இன்னைக்கு இவன் வந்து என்னென்ன கூத்து பண்ண போறான்னு தெரியலையே. அனு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமா நல்லா இருக்கேன். உனக்கு இதே நான் ஏதாச்சும் சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வரேன். இல்ல வேண்டாம், அங்க போய் முத்துமாரிக்கும் ஃபேஷியல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பெரியம்மா. இங்க போயிட்டு தான் அங்க போகணும், லேட் ஆயிரும். சரியா? நீங்க முதல்ல உட்காருங்க, நான் உங்களுக்கு ஃபேஷியல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் முத்துமாரிக்கு வேற போயிட்டு பண்ணணும். ஆ சரி சரி. ஆ முத்துமாரி எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? ஆ நல்லாதான் இருக்கான். சரி அனு, நான் இதுல உட்காந்துக்கவா? ஆ இதுல உட்காந்துக்கோங்க. அனு இன்னும் எவ்வளவு நேரம் இதே மாதிரியே இருக்கணும்? பேசாதீங்க, அமைதியாவே இருங்க சரிங்களா? சரி அனு. யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், கதவை தட்டுற சத்தம் கேக்குது. அப்படியா? எனக்கு எதுவும் கேட்கலையே. சரி யாருன்னு போய் பாத்துட்டு வரியா அனு கொஞ்சம்? இல்லைன்னா நானே போயிட்டு வரவா? நீங்க இருங்க, நான் போய் பாத்துட்டு வரேன் யாருன்னு சொல்லிட்டு. ஆ சரி அனு போ. ஐயையோ ரகு அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னென்ன பிரச்சனையை கூட்ட போறான்னு தெரியலையே.
போய் அனு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? உள்ள ஓடிட்டா. உள்ள ஓடுனா மட்டும் உன்னை விட்டுருவேனா? வர இரு பின்னாடி.
அனு அனு யார் வந்திருக்காங்கம்மா? நான் போறேன் வீட்டுக்கு சரிங்களா? அனு யார் வந்திருக்கான்னு சொல்லு.
பிரியா நான் தான்.
ரகு நீயா? சரி வா வந்து உட்காரு.
ஆ அனு.
எனக்கு யாருக்கிட்டயுமே பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, என்கிட்ட பேசாதீங்க.
அனு நான் அன்னைக்கு பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோ. நான் எவ்வளோ நாள் உன்னை தேடினேன் தெரியுமா? உன் நம்பரையும் மாத்திட்ட. ப்ளீஸ்
நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, தயவு செஞ்சு விட்டுரு என்ன.
அனு, நான் தெரியாம தான் பண்ண அப்படி உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு. ஏன் அனு என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற நீ?
பிரியா ரகு என்னல?
நான் ஒன்னும் அவளை கடிச்சு தின்னுற மாட்டேன். மூடிக்கிட்டு உட்காரு கொஞ்ச நேரம். வாயிலே ஏதாச்சும் போட்டு ஒட்டிடுவேன். ஆமா.
ரகு
என்ன ரகு, அமைதியே இரு. உனக்கு எல்லாம் ஓகே ஆயிட்டு இல்ல உன் லவ்லாம்? அதே மாதிரி நான் செட் பண்ண வேண்டாமா? கொஞ்ச நேரம் அமைதியே இரு பிரியா. இப்பதான் பேசவே வாய்ப்பு கிடைச்சிருக்கு இத்தனை நாள் கழிச்சு.
அப்படி என்னல சண்டை உங்க ரெண்டு பேருக்குள்ள? சொன்னாதானே தெரியும் எனக்கு.
தாயே கொஞ்ச நேரம் அமைதியே இரு தாயே, இல்லைன்னா வாயிலேயே எதையாச்சும் மாவு போட்டு ஒட்டிடுவேன்.
கொழுப்புல உனக்கு அதிகமா.
அனு.
பிரியா நான் கிளம்புறேன் சரிங்களா? நீங்க அந்த ஃபேஷியலை ரிமூவ் பண்ணிட்டு மட்டும் அப்படியே இருங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம். நாளைக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் வந்துடுறேன். வந்து சேர் கட்டிட்டு அதுக்கு முன்னாடி நீங்க தலைக்கெல்லாம் குளிச்சிருங்க, அப்பதான் தலையில ஹேர் டூலாம் பண்ண முடியும் சரிங்களா? நான் பன்னெண்டு மணிக்கு கரெக்டா வந்துருவேன். நீங்க அதுக்கு முன்னாடி தலையெல்லாம் குளிச்சு காய வச்சிருங்க. நான் கிளம்புறேன்.
அனு.
சரி நான் போயிட்டு வரேன்.
அனு சொல்றது கேளு, நில்லு அனு.
என்ன ஆனும் தலையில பேனும் நீக்கிட்டு இங்க வா, அதான் போயிட்டால.
ஹா, எப்பதான் என்ன புரிஞ்சுக்க போறான்னு ஒன்னும் புரியல. என்ன கல்யாணத்துக்கு ஒரே ப்ரிப்பரேஷன் போல. சரி அப்ப நானும் கிளம்புறேன் சரியா?
போயிட்டு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு கரெக்டா வந்துடுறேன்.
ரகு, நான் கொன்னுருவேன். ஒழுங்கு மரியாதை என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போ.
அதெல்லாம் சொல்லுறேன், பொறுமையா சொல்றேன். சரி நான் கிளம்புறேன் சரியா, வேலை இருக்கு எனக்கு நிறைய.
ஏன்ல அவளை வந்து பாக்கணும்னா மட்டும் உனக்கு வேலை இல்லையோ? வேலையெல்லாம் போட்டுட்டு தானே வந்தேன், உட்காரு இங்கே.
இல்ல பிரியா, நாளைக்கு வர லீவ் இல்ல பிரியா, நானு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிக்கணும். நான் போயிட்டு வரேன் சரியா?
பொய் சொல்லாத, அவகிட்ட தானே போற நீ போ.
இல்ல இல்ல, இதுக்கு மேல அவளை டார்ச்சர் பண்ணா நாளைக்கு வரமாட்டா, நாளைக்கு பேசிக்கலாம் சரியா?
நாளைக்கு எல்லாருமே வருவாங்கல்ல ரகு, அமைதியா இரு. முத்துமாரிக்கு தெரிஞ்சா திட்டுவாள என்ன?
எனக்காண்டி திட்டு வாங்கு, தப்பில்ல தப்பில்ல.
ரகு
சரி போயிட்டு வரேன், கங்க்ராட்ஸ் உனக்கு சரியா? பாய்.
சரி, நாளைக்கு கரெக்டா வந்துரு, ரெண்டு மணிக்கு வா.
இல்ல பன்னெண்டு மணிக்கே வருவேன்.
நீ வந்தேன்னு கொன்னுருவேன், போயிரு, வரே வராத.
நான் வருவேன், உனக்காண்டி இல்ல அனுக்காண்டி. சரி பாய், எனக்கு வேலை இருக்கு.
போய் தொலை, அப்படியே போயிரு, வந்துரே வந்துடாத சொல்லிட்டேன்.
சரி கோவப்படாத, பாய்.
ம் சரி.
பிரியா.
என்ன சொல்லல, இங்க இருந்து வர முடியாது, ஏதாச்சும் வேணுமா?
இல்ல உனக்கு எங்களுக்கு ஏன் சண்டை வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா முத்துமாரி கிட்ட கேளு, முத்துமாரிக்கு தெரியும்.
என்னல சொல்ற, உண்மையாவா?
ஆமா கேட்டு வேணா தெரிஞ்சுக்கோ, நானா சொல்ல மாட்டேன், அனுவும் சொல்லாது. நீ வேணா முத்துமாரி கிட்ட கேட்டு பாரு, சொல்றா நான் பாப்போம். சரி ஓகே பாய்.
நீ என் கையில மாட்டினா உன்னை கொன்னுருவேல. ஆனா கண்டிப்பா போய் தொலை, வந்துடாத.
ஆ சரி பாய்.
என்ன சண்டையா இருக்கும்? சரி, நாளைக்கு வராங்களா அப்ப கேப்போம்.
மணி ஒரு மணி ஆயிட்டு இவளுங்க இங்கேயே இருக்காளுங்க இன்னும் கிளம்பாம. ரெண்டு மணிக்கு போகணும்னு சொன்னேன், நேரம் பார்த்து என்ன பண்றான்னு தெரியல. இவ வீட்டுக்குள்ள முட்டை விட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏ சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
இந்த கிழவிக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணே சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு.
கூப்பிட்டாலே இந்த சைடு இருக்கு, அந்த சைடு திரும்பி பேசிக்கிட்டு இருக்கா.
யாத்தே கோவப்படுறீங்க?
இப்படி எதுவுமே தெரியாத மாதிரி நடிப்பா இவ. மணி என்ன ஆகுது? ஒரு மணி ஆகுது. பூ வைக்கிறதுக்கு போகணும்னு சொன்னால நேத்துல இருந்தா கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க எல்லாவளும். ஆ
இல்ல அத்தே, நான் லட்சுமி அக்கா கூப்பிட்டுருக்காங்க, அங்க நான் போயிட்டு வந்துடுறேன் சரியா? பிள்ளெல்லாம் கிளம்பிதான் இருக்கு, அவரும் கிளம்பிதான் இருக்காரு.
அப்ப நீ மட்டும் இந்த பேண்ட் சட்டியோடய போப்பதா? என் மொவ கூட கிளம்பி இருக்காளே.
அவ ஓசி சோறுன்னு வந்தா எங்க வேணாலும் கிளம்பி போயிருவா. நம்ம அப்படியா?
என்ன அங்க முணு முணுத்துக்கிட்டு இருக்கவா?
ஒண்ணு இல்லத்தே, ஒரு அஞ்சு நிமிஷம் வேலைதான் இருக்கு. வந்து சேலையே ஒரு அஞ்சு நிமிஷத்துல கட்டிடுவேன் சரிங்களா? வந்ததுக்கு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். அங்க எல்லாம் ரெடியா இருக்கான்னு போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வா. அங்கன சீக்கிரம் கிளம்பி போங்க எல்லாரும்.
நீங்க வரலையா?
நான் எதுக்கு வயசான காலத்துல, நீங்க போயிட்டு வாங்க.
இத்தை நீங்களும் வாங்கத்தே, அப்பதான் ஜாலியா இருக்கும்.
எதுக்கு பிள்ளைய என்கிட்ட கொடுத்துட்டு நீ ஊர் சுத்திருக்கா?
கிழவி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே.
என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு முணுமுணுத்துக்கிட்டு இருக்கியோ அங்க?
ஏத்தே நான் அப்படியெல்லாம் நினைப்பேன் அத்தே உங்களை. நான் போயிட்டு அங்க எல்லாம் ஏற்பாடும் கரெக்டா இருக்கான்னு பாத்துட்டு ஒரு எட்டு வந்துடுறேன் சரியா? நீங்க அது வரைக்கும் கிளம்பி இருங்க, நீங்க வாங்க போயிட்டு வருவோம் எல்லாரும். வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தானே இருக்கீங்க. சரி சரி, எதுவும் பேச வேண்டாம், கிளம்புங்க டக்குன்னு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எடி நில்லுடி.
எத்தே எத்தே கிளம்புங்க.
இங்க பாரு சின்ன பண்ணே, நில்லுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கனே, மதிக்காலா இவ நம்மள? வீட்டுல இருக்கிறது மதிச்சாதான் இது மதிக்கும். நான் பெத்ததே மதிக்க மாட்டேங்குது, இது எப்படி மதிக்க என்ன?
அட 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 அட, நம்ம முத்துமாரியா இது? என்ன சோக்கா இருக்காம்பா முத்துமாரி. நாத்து நீ எப்ப வந்த?
அக்கா என்ன நீங்க இப்படி கிண்டல் பண்றீங்க என்ன?
ஐயோ சொன்னோனே முத்துமாரிக்கு சிரிப்பா பாரு. நம்ம லட்சு என்ன சேலை கட்டாம இருக்கா இன்னும்? லட்சு என்ன?
சின்ன பண்ணி அவரு வர மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு சின்ன பண்ணி. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி, நீ ஏதாச்சும் சொல்லி அந்த மனுஷனை வரவை.
அதெல்லாம் ஒரு கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீ போய் சேலைய உடுத்துக்கிட்டு கிளம்புற வேலையை பாருங்க. முன்னாடி வேன்ல என்ன அஞ்சு தட்டு தான் இருக்கு, எங்க அத்தை ஏழு தட்டு சொன்னாங்க.
சின்ன பொண்ணே ரெண்டு தட்டு இருக்கு, ஒண்ணு புஷ்பாக்கா, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். என்ன சொல்றே?
ஆஹ் சரி சரி, அப்ப நானும் என் வீட்டுக்காரரும் உங்க ஹஸ்பண்டும் வந்து வண்டியில வந்துடுறோம் மூணு பேருமே, சரியா? நீங்க எல்லாரும் அப்படியே கார்ல போயிருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணே, சீக்கிரம் வந்துருங்க.
லட்சு நீ சேலை கட்டுறதை விட நான் சேலை கட்டிட்டு சீக்கிரம் வந்துருவேன். எங்க மாமியாரை தள்ளிக்கிட்டு. என் மாமியார் அங்கதான் கிடக்கா, அவளையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போங்க.
என்னி என் அம்மைய ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க?
ஆமா, இவளுக்கு இப்பதான் அம்மா ஞாபகம் வந்துச்சு. இல்ல சும்மா சொன்னேன் நாத்து. சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க, நேரமாச்சு.
ஆ சரி சின்ன பொண்ணே, போயிட்டு வருவோம் வாங்க.